ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பத்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம் தொடர்கிறது. மனதில் பௌதீக ஆசைகள் இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் ஒருவனால் தூய பக்தி தொண்டை செய்ய முடியும். பகவான் நரசிம்மர் பிரகலாதரின் தூய பக்தியைக் கண்டு அவரிடம் மிகவும் திருப்தியடைந்தார். இருந்தாலும் பிரகலாதர் இந்த உலகில் பூரண மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து அடுத்த பிறவியில் வைகுண்டத்தில் வாழ்வார் என்ற மிக உயர்ந்த வரத்தை நரசிம்மர் அருளினார். பிரகலாதர் மன்வந்திர யுகத்தின் முடிவு வரை இந்த ஜட உலகில் சக்கரவர்த்தியாக இருப்பார் என்ற வரத்தையும், அவர் ஜட உலகில் இருந்த போதிலும் பகவானுக்கு தூய பக்தி யோகத்தை செய்து கொண்டு பகவானுடைய மகிமைகளை கேட்கும் வசதிகளை பெற்று பகவானையே முற்றிலும் சார்ந்திருப்பார் என்ற மிக உயர்ந்த வரத்தையும் பெற்றார். மேலும் பக்தி யோகத்தின் மூலமாக யக்ஞங்கள் செய்யும்படி பகவான் நரசிம்மதேவர் பிரகலாதருக்கு அறிவுரை கூறினார். இதுவே ஒரு அரசரின் கடமையாகும். பகவான் நரசிம்மரால் அருளப்பட்டதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட பிரகலாதர் தன் தந்தைக்கு நல்ல கதியை அருளும்படி வேண்டினார். பகவானும் பிரகலாதரின் இந்த பிரார்த்தனைக்கு மறுமொழியாக பிரகலாதரை போன்ற ஒரு தூய பக்தரின் குடும்பத்தில் அந்த பக்தரின் தந்தை மட்டுமன்றி இருபத்தோரு தலைமுறைகளை சேர்ந்த அவரது முன்னோர்களும் முக்தியடைவார்கள் என்று உறுதியளித்தார். மேலும் பிரகலாதர் மரணமடைந்த தன் தந்தை இரண்யகசிபுவின் அந்திம கிரியைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் பகவான் நரசிம்மர் கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு அங்கிருந்த பிரம்மதேவர் பிரகலாதருக்கு வரங்களை கொடுத்ததற்காக பகவான் நரசிம்மருக்கு தான் நன்றி கடன் பட்டிருப்பதாக கூறி பலவிதமாக பகவானை துதித்தார். இரண்யகசிபுவிற்கு கொடுத்தது போன்ற வரத்தை இனிமேல் வேறு எந்த அசுரனுக்கும் கொடுக்க வேண்டாம் என்று பகவான் நரசிம்மதேவர் பிரம்மதேவருக்கு அறிவுரை கூறினார். ஏனெனில் அத்தகைய வரங்கள் அவர்களை இஷ்டப்படி செயல்பட தூண்டும். அதன் பிறகு நரசிம்மதேவர் மறைந்தருளினார். அன்றைய தினமே பிரகலாதர் உலக சிம்மாசனத்தில் பிரம்மதேவராலும் சுக்கராச்சாரியாராலும் அமர்த்தப்பட்டார். இவ்வாறாக நாரத முனிவர் யுதிஷ்டிரருக்காக பிரகலாதரின் நடத்தையை பற்றி விவரித்தார். மேலும் பகவான் ராமச்சந்திரரால் ராவணன் கொல்லப்பட்டதையும் துவாபர யுகத்தில் சிசுபாலனும் தந்தவக்ரனும் கொல்லப்பட்டதையும் கூட அவர் விவரித்து கூறினார். சிசுபாலன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இருப்பில் கலந்து சாயுஜ்ய முக்தியை அடைந்தான். பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுடைய நலம் விரும்பியாகவும் நண்பராகவும் இருந்ததுடன் கிட்டத்தட்ட எப்பொழுதுமே அவர்களுடைய இல்லத்திலேயே தங்கியும் இருந்தார். எனவே நாரத முனிவர் யுதிஷ்டிரரை போற்றி புகழ்ந்தார். இவ்விதமாக பாண்டவர்களுடைய அதிர்ஷ்டம் பிரகலாதருடையதை விட மிக பெரியதாகும் என்றும் கூறினார். அதன் பிறகு மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாகி தேவர்களை வென்ற அசுரர்களுக்கு எப்படி அசுரனான மயதானவன் திரிபுரத்தை நிர்மாணித்து கொடுத்தான் என்பதையும் நாரத முனிவர் விளக்கினார். தேவர்களுடைய இந்த தோல்வியால் சிவபெருமான் திரிபுரத்தை இடித்து தள்ளினார். இதனால் சிவபெருமான் திரிபுராரி என்று பிரசித்தி பெற்றார். இதற்காக அவர் தேவர்களால் மிகவும் பாராட்டப்பட்டு பூஜிக்கப்பட்டார். இந்த வர்ணனை இந்த அத்தியாயத்தின் முடிவில் வருகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் பத்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.